Hi hello viewers, welcome to Know Your Information channel. இன்னைக்கு நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பேச போறோம்னா TSLR பட்டா தான். இதுக்கு முன்னாடி TSLR பட்டா ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதோட கண்டினியூஷன் தான் இது. வாங்க சேனலுக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஜெய், இப்போ TSLR பட்டா நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டோம். இப்போ அதில் TSLR பட்டால எந்தெந்த மாதிரி வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கும்?
TSLR பட்டால வந்துட்டு சில காமனான ப்ராப்ளம்ஸ் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, லேண்டை வந்து ஓனர் சேல் பண்ணியிருப்பார். ஆனால் வாங்கினவங்க பேருக்கு அந்த பேர் அது வந்து அப்டேட் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா, லேண்டோடைய கிளாஸ் அளவு இருக்கு இல்லையா, அளவில் வந்து ஃப்ரண்டேஜஸ் வந்துட்டு ஒரு 50 ஸ்கொயர் ஃபீட்டில் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்துருப்பாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அங்கே 40 ஸ்கொயர் ஃபீட் அந்த இதில் தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் ஓல்டு சர்வே நம்பர் இருக்கு இல்லையா, அது வந்து நியூ சர்வே நம்பராக அப்டேட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது சில இடங்கள்ல அது இருக்கும். ரெண்டாவது லேண்டை வந்து சப்டிவிஷன் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த மாதிரி சப்டிவிஷனான டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ அதனால் எப்பவுமே வந்து லேண்ட் ஒருத்தவங்க வாங்குறாங்க அப்படின்னா, சரி வாங்கியாச்சுப்பா அப்படின்ட்டு உட்காந்துடக்கூடாது. வாங்கியாச்சுன்னா TSLRல அவங்களுடைய ரெக்கார்டில், ஓகேவா, அதாவது டவுன் சர்வே டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதில் அவங்க மெயின்டைன் பண்ணக்கூடிய ரெக்கார்டில் வந்துட்டு லேண்ட் ஓனர் நேம் மாறி இருக்கா, இது கண்டிப்பாக அவங்க செக் பண்ணணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சர்வே நம்பர் ப்ராப்பராக அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது நியூ சர்வே நம்பர் 20 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பழைய சர்வே நம்பர் இருந்திருக்கும். இவங்க வந்து இந்த டவுன் பிளானிங் அந்த இதுக்கு டவுன் சர்வே நம்பருக்கு மாற்றின பிறகு இன்னொரு புது சர்வே நம்பர் இருந்திருக்கும். ஸோ அந்த சர்வே நம்பர் வந்து பழைய சர்வே நம்பர்லேருந்து புது சர்வே நம்பர் இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக செக் பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மிஸ்மேட்சிங், அதாவது சப்டிவிஷன் பண்ணியிருப்பாங்க, அந்த டேட்டா அங்கே இல்லாமல் இருக்கும். அது வந்து மிஸ்மேட்சாக இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கும் அவங்க செக் பண்ணிக்கணும். முக்கியமாக லேண்டோடைய அளவு, நார்த்து சவுத்து ஈஸ்ட் வெஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த 4 சைஸ்லையுமே எவ்வளோ உங்களுடைய அது மீட்டர்ஸில் தான் கொடுத்துருந்துருப்பாங்க. நம்ம வந்து சும்மா ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொன்னாலும் மீட்டர்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. அது எத்தனை மீட்டர் அப்படின்றது இருக்கோ அது வந்து கரெக்டாக இதில் நம்ம இடமும் இருக்கா, அப்படி இல்லைன்னா இதில் மட்டும்தான் பட்டால மட்டும்தான் இருக்கா, TSLR பட்டால மட்டும்தான் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, இன்கேஸ் அது இல்லை அப்படின்னா நீங்கள் ரீசர்வே பண்ணி உங்கள் லேண்டை வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி பவுண்டரிஸ் போட்டு வச்சுக்கணும்.
ஓகே.
இல்லை பட்டால எனக்கு இருக்குது அதனால எனக்கு லேண்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு பார்த்துட்டீங்கன்னா அந்த இடத்துல இன்னொருத்தர் ஆக்குப்பை பண்ணி அவன் பில்டிங்கே கட்டியிருப்பாப்புல, உங்கள் லேண்ட் அங்கே தேடி பிடிக்க முடியாது.
கட்டி வச்சு. ஓகே,
ஸோ ஒன்ஸ் வாங்குறீங்கன்னா இந்தந்த விஷயங்கள் எல்லாம் செஞ்சு பவுண்டரிஸ் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து கட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்குள்ளே யாரும் வந்து என்க்ரோச் பண்ண மாட்டாங்க.
புரியுது.
இல்லை அப்படின்னா நீங்கள் 5 கோடி ரூபா போட்டாலும் சரி 10 கோடி ரூபா போட்டாலும் சரி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது மோஸ்ட்லி இந்த காமனாக அந்த இஷ்யூஸ் வந்து அவங்க பார்க்க முடியுது.
ஃபேஸ் பண்ணுற விஷயம் இது.
ஆமாம்,
இப்போ TSLR பட்டால வந்து டிஸ்பியூட் இருந்ததுன்னா அது நம்ம எங்கே போய் அப்ளை பண்ணுறது?
இந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனை இருக்குது லேண்டில் வந்து அவங்க கொடுத்துருக்கிறதுல வந்துட்டு இந்த மாதிரி காமன் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா, இது வந்து எல்லாமே ஒருத்தருக்கு இருக்க போகிறதில்ல. சிலருக்கு வந்துட்டு நேம் மிஸ் மேட்ச் ஆகிருக்கலாம், சிலருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நேமே இல்லாமல் இருக்கலாம், பழைய ஓனர் நேம் இருக்கலாம், சிலருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சப்டிவிஷன் அப்டேட் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ எதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாலுக்கா ஆஃபீஸில் தான் போய் அப்ளை பண்ணணும். இது மேனுவலாகவும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். அதில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆன்லைனில் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
கரெக்ட்.
சின்ன விஷயங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய டிஸ்பியூட்டாக இருக்குது, ஈவன் வந்து லேண்டோடைய அளவு வந்து நமக்கு வந்து வேறுபடுதுன்னா நீங்கள் வந்து ரீசர்வே தான் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். ரீசர்வே அப்ளை பண்ணால் நீங்கள் வந்து தாலுகா ஆஃபீஸ்க்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது, ஆன்லைனில் அப்ளை பண்ணிடலாம்.
ஓகே, இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஆமாம், உங்கள் சர்வே நம்பர் மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஆன்லைனில் போய் தேடவும் முடியாது. ஓகேவா? நீங்கள் வந்து ரிக்வஸ்ட் அப்ளை பண்ணலாம், இல்லைன்னு கிடையாது. அது வந்து நீங்கள் மேனுவலாக போய் நீங்கள் டேரெக்டாக பார்த்து தாலுக்கா ஆஃபீஸரை போய் பார்த்து அங்கே கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அதை ப்ராப்ளம் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, TSLR பட்டால வந்து டிஸ்பியூட் இருக்குது. இப்போ நான் அதை அப்ளை பண்ணணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்?
அதாவது அந்த TSLR பட்டால இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் உங்களுடைய சேல் டீடு, இது வந்து மேண்டேட்ரி.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய பழைய பட்டா, இப்போ புது பட்டால என்ன மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், புது பட்டா உங்களுக்கு இருக்கிற பட்டா அதில் தானே மிஸ்டேக்ஸ் நம்ம சரி பண்ண போகிறோம், அதில் அதையும் நீங்கள் வச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
ஈஸி வந்து நான் திரும்ப திரும்ப எல்லார்ட்டையுமே சொல்கிறது என்னன்னா, நீங்கள் மினிமம் 60 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து எடுக்கணும் ஈஸி எப்போவுமே.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய ஹவுஸ் டேக்ஸ் இருந்தால் house tax receipt, land tax இருந்தால் land tax receipt, water connection வீடுனா வாட்டர் கனெக்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா, இபி, இந்த மாதிரியான எல்லா டாக்குமெண்ட்டுமே நீங்கள் சேர்த்து வச்சு தான் வந்து அப்ளை பண்ணணும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து TSLR பட்டா இருக்குது. இப்போ அவருக்கு லேண்டே இருக்குது. இப்போ அவர் அந்த ப்ராப்பர்ட்டி இடத்துக்கு போயிட்டு லேண்டை வந்து கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்போ எந்த டாக்குமெண்ட்டை வச்சு நம்ம இதை கண்டுபிடிக்கிறது?
இது நிறைய பேருக்கு இருக்கும். வெளிநாட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா வெளியூரில் இருப்பாங்க. சென்னையில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இடத்த வாங்கி போட்டிருப்பாங்க.
போட்டு வச்சுருவாங்க.
அது வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு வந்து பார்க்கும்போது சேஞ்சஸ் இருக்கும்.
நிறைய சேஞ்சஸ் இருக்கும்.
அவங்க இடத்த வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்க முடியாது. சில நேரங்களில் வந்து என்க்ரோச்மெண்ட்டாக இருக்கும், பவுண்டரி டிஸ்பியூட்டாக இருக்கும்.
ம்.
அது நம்ம ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் எஃப்எம்பி ஸ்கெட்ச். ஸோ அதை வச்சு அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ஜஸ்டன்ட் பக்கத்து பிளாட்டு யார் யாருக்கு இருக்குது அப்படின்றது தெரியும். அதில் உங்களுடைய லேண்டோடைய சைஸுமே கொடுத்துருந்துருப்பாங்க. ஃப்ரண்டேஜ் பேக் அந்த சைஸ் எத்தனை மீட்டர் அப்படின்றதும் கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, என்க்ரோச்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பவுண்டரி டிஸ்பியூட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் லேண்ட் எம்டி லேண்டாக இருக்கும், பக்கத்து பிளாட்டுக்காரவங்க வந்து அதில் வந்து பில்டிங் கட்டி காம்பவுண்ட் கட்டியிருப்பாங்க. உங்கள் லேண்டில் ஒரு 2 ஸ்கொயர் ஃபீட்டோ 3 ஸ்கொயர் ஃபீட்டோ எக்ஸ்ட்ரா எடுத்து கூட அவங்க கட்டியிருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி டிஸ்பியூட் இல்லாமல் இருக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா எப்போவுமே நீங்கள் இப்போ 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, 50 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, 1 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, மேட்டர் கிடையாது. ஆனால் கூட ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த பவுண்டரியை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி கட்டிட்டீங்க அப்படின்னா உங்கள் லேண்டு நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு போனாலும் அது உங்களுக்கு இருக்கும்.
பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகே.
பவுண்டரியில் நீங்கள் வரும் ஜஸ்ட் ஒரு எல்லைக்கல்லை மட்டும் நாட்டி விட்டுட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வாட்டி வரும்போது அந்த எல்லை அது ஆக்சுவலாக அது ரூல்ஸ், அது பெரிய குற்றம். எல்லைக்கல்லை வந்து ஒரு இடத்துலேருந்து எடுத்து இன்னொரு இடத்துல வந்து வைக்கிறது வந்து சட்டப்படி மிகப்பெரிய குற்றம். இப்போ யார் அதை பார்க்குறா தெரியுது, ஏன்னா நம்ம போய் பார்க்க போகிறது கிடையாதுல்ல, அதை மாற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்,
ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த தவறுகள் நடக்காமல் நம்ம தான் பார்த்துக்கணும், ஏன்னா நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி.
கரெக்ட். இப்போ சிட்டியில் வந்து ஒருத்தர் லேண்ட் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. அதில் நிறைய டைப்ஸ் ஆஃப் ப்ராப்ளம் வந்து அவர் ஃபேஸ் பண்ணுறாரு. ஸோ அதில் வந்து ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸை நான் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு கேட்குறேன். என்னென்ன டைப்ஸ் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் அவங்க வச்சு அப்ளை பண்ணலான்ற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து பவுண்டரி டிஸ்பியூட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவருக்கு அந்த என்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட் தேவைப்படும்?
இல்லை, பவுண்டரி டிஸ்பியூட் இருக்குன்னா அவங்க எஃப்எம்பி ஸ்கெட்ச் போதும். அதை கொடுத்து அந்த ப்ராப்ளத்தை வந்து டிஸ்பியூட் வந்து அவங்க வந்து சால்வ் பண்ணிக்க முடியும்.
ம். ஓகே. அதே மாதிரி லேண்டு ராங் லேண்ட் டைப் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இப்போ அவங்களுக்கு அந்த அவங்களுடைய ரிஜிஸ்டரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுடைய லேண்ட் வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அது வந்து ப்ரைவேட் லேண்ட், வீட்டு மனை பட்டாவாக இருக்கும். பட் அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அது வேற ஒரு நேமில் இருக்கலாம், அதை வந்து டிஸ்பியூட் இருக்கும்.
ம்.
அதுக்கு வந்து டவுன் சர்வே ரெஜிஸ்டர் அப்படின்ற டாக்குமெண்ட் இருக்குது.
ம்.
அதில் வந்து கரெக்டாக ப்ராப்பராக அதில் அப்டேட் பண்ணியிருந்திருப்பாங்க. அதை கொண்டு கொடுத்து அந்த ப்ராப்ளத்தை வந்து அவங்க ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும்.
ஸோ அதே மாதிரி வந்து இப்போ பேங்க் லோன் ரிஜெக்ஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்?
அதுக்கு வந்து TSLR extract, அதாவது எக்ஸ்ட்ராக்ட்னா அது செட் ஆஃப் பேப்பர்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுடைய பட்டா டீட்டெயில்ஸ் இருக்கும், எஃப்எம்பி ஸ்கெட்ச் இருக்கும், அதர் டீட்டெயில்ஸும் இருக்கும்.
Okay.
அதை வந்து இப்போ பேங்க்ல லோன் ரிஜெக்ட் ஆகுதுன்னா இந்த காப்பி போதும். அதாவது TSLR extract அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay. ம்.
அது நம்ம ஒரு செட் ஆஃப் டாக்குமெண்ட் வந்து நம்ம தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து வாங்கிக்க முடியும். அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோன் ரிஜெக்ஷன் இஷ்யூஸ் வந்து வராது.
ஸோ அடுத்து என்னென்னா நேம் மிஸ்மேட்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ்?
இப்போ ஒரு லேண்டோடைய நேம் மிஸ்மேட்ச் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா டவுன் சர்வே ரெஜிஸ்டர் வித் வந்து இப்போ வந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா புதுசாக TSLR மாற்றி இருந்திருப்பாங்க.
ஓகே.
ஸோ இந்த ரெண்டையுமே கொண்டு சப்மிட் பண்ணீங்கன்னா அந்த நேம் மிஸ்மேட்ச் இஷ்யூஸ் வந்து சார்ட் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. இப்போ அதே மாதிரி அடுத்தது வந்து ஏரியா மிஸ்மேட்ச் இருந்ததுன்னா அதுக்கு என்ன?
ஏரியா மிஸ்மேட்சுக்கு வந்துட்டு ரெண்டு டாக்குமெண்ட் நீங்கள் சப்மிட் பண்ணி ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்பி ஸ்கெட்ச் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி, ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா டவுன் சர்வே ரெஜிஸ்டர்.
ஓகே.
இது ரெண்டையும் நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அதை பார்த்தா கிளியராக தெரிஞ்சிரும் இது வந்து இவங்க இடம் தான் அப்படின்றது.
ஓகே.
ஸோ இந்த இஷ்யூஸ்க்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலே உங்கள் ப்ராப்ளம்ஸ் வந்து ரெக்டிஃபை பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ வியூவர்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் போடுறோம். ஸோ நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your support. Thanks for வாட்சிங் Know Your Information channel. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.